ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலேயும் கூட நாம் யோபு புஸ்தகத்திலே 22ஆம் அதிகாரம் முதல் 25ஆம் அதிகாரம் வரையிலான பகுதியை பார்க்க இருக்கிறோம். 22ஆம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது மறுபடியுமாக யோபின் நண்பனாகிய எலிப்பாஸ் யோபுக்கு மறு உத்தரவு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர் ஏற்கனவே சொன்னது போலவே மறுபடியுமாக யோபை குற்றம் சாட்டியே பேசுகிறவராக காணப்படுகிறார். புதியதாக ஒன்றையும் அவராலே கூற முடியவில்லை. யோபை மறுபடியுமாக அவர் தாக்கி பேசுவதாகவே ஆரம்பிக்கிறதை நாம் பார்க்க முடியும். 2ஆம் வசனத்திலே, ஒரு மனுஷன் விவேகியாயிருந்து தனக்குத்தான் பிரயோஜனமாயிருக்கிறதுனால் தேவனுக்கு பிரயோஜனமாயிருப்பானோ என்பதாக வினவி, யோபு ஞானவானாக ஒருவேளை தன்னை சித்தரித்தாலும் கூட அவனுடைய வாழ்க்கையின் காரியங்கள் தேவனுக்கு பிரியமற்றதாக காணப்படுகிறது என்பது போல யோபை அவர் வர்ணிக்கிறதை நாம் பார்க்கிறோம். 11ஆம் வசனத்திலே, நீர் பார்க்க கூடாதபடிக்கு இருள் வந்தது, ஜலப்பிரவாகம் உம்மை மூடுகிறது. தேவன் பரலோகத்தின் உன்னதங்களில் இருக்கிறார் அல்லவோ? நட்சத்திரங்களின் உயரத்தை பாரும், அவைகள் எத்தனை உயரமாயிருக்கிறது. நீர் தேவன் எப்படி அறிவார்? அந்தகாரத்திற்கு அப்புறத்தில் இருக்கிறவர் நியாயம் விசாரிக்க கூடுமோ என்று பேசுகிறீர். ஆனாலும் தேவன் உம்மை பார்க்கிறார். அக்கிரம மாந்தர் பூமியில் நடப்பிக்கும் காரியத்தை பார்த்து தேவன் அவர்களுடைய அஸ்திபாரத்தை அசைக்கும்படியாக, வெள்ளம் அவர்கள் வாழ்க்கையில் புரளும்படியாக, காலம் வரும் முன்னே அவர்கள் வாடி போகும்படியாக செய்வார் என்று கூறுகிறான். தொடர்ந்து 21ஆம் வசனத்திலிருந்து 30ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது யோபை பார்த்து, நீர் மனம் திரும்பி இருக்க வேண்டும், நீர் தேவனுக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்பதற்காக சில அறிவுரைகளை கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். 20ஆம் வசனத்திலே, குற்றமில்லாதவன் அவர்களை பார்த்து நகைக்கிறான் என்று சொல்லுகிறவன். 21ஆம் வசனத்திலே, நீர் அவரோடே பழகி சமாதானமாயிரும், அதனால் உமக்கு நன்மை வரும் என்று கூறி தொடர்ந்து அவருக்கு மற்ற அறிவுரைகளையும் கூறுகிறார். இதை கேட்டதான யோபு முன்பு போலவே தன்னுடைய பதிலை கூறுகிறதான வேளையிலே தேவனை நோக்கி தன்னுடைய அங்கலாய்ப்பை கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர் சொல்லுகிறார், என் அங்கலாய்ப்பு முரண்டுத்தனமாக எண்ணப்படுகிறது, என் தவிப்பை பார்க்கிலும் என் வாதை கடினமானது என்று 23ஆம் அதிகாரத்திலே 2ஆம் வசனத்திலே கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். 5ஆம் வசனத்திலே, அவருடைய மறுமொழிகளை நான் அறிந்து அவர் எனக்கு சொல்வதை உணர்ந்து கொள்ளுவேன். தம்முடைய மகா வல்லமையின்படியே என்னோட வழக்குவாடுவாரோ, அவர் எப்படி செய்யாமல் என் மேல் தயை வைப்பார் என்று யோபு கூறி தன்னுடைய நம்பிக்கையை மறுபடியுமாக தேவனின் மீது வைக்கிறதை நாம் பார்க்க முடியும். தொடர்ந்து நீங்கள் 8ஆம் வசனத்திலிருந்து வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், அவர் தன்னுடைய நம்பிக்கையை மறுபடியுமாக தேவனிடத்திலே வைக்கிறதை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது அவர் சொல்லுகிறார் 8ஆம் வசனத்திலே, நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, பின்னாக போனாலும் அவரை காணேன், இடதுபுறத்திலும் அவர் கிரியை செய்தும் அவரை காணேன், வலதுபுறத்திலும் நான் அவரை காணாதபடிக்கு ஒளிந்திருக்கிறார்.
ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். என் கால்கள் அவர் அடிகளை பற்றி பிடித்தது. அவருடைய நெறியை விட்டு நான் சாயாமல் அதை கை கொண்டேன் என்று யோபு கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட அநேக நேரத்திலே நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற காரியங்களை பார்க்கும் பொழுது தேவன் இதை பார்க்கிறாரா, கவனிக்கிறாரா என்கிறதான எண்ணம் நமக்குள்ளாக வருகிறது. ஆனால் யோபு சொல்லுகிறது போல நாம் போகிற வழியை தேவன் அறிந்திருக்கிறார். நம்முடைய பாதைகள் அவருடைய கண்கள் காண்கிறது. நம்மை சோதித்த பின் நாம் பொன்னாக விளங்கும்படியாக தேவன் செய்வார். தொடர்ந்து 13ஆம் வசனத்திலிருந்து 17ஆம் வசனத்தை நாம் வாசித்தோம் என்று சொன்னால், தேவனுடைய மகத்துவம், தேவனுடைய கர்த்தத்துவம், அவருடைய வல்லமை இப்படிப்பட்டதான காரியங்களை செய்யும் என்பதாக யோபு கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அவரோ வென்றால் ஒரே மனமாயிருக்கிறார். அவரை திருப்பத்தக்கவர் யார்? அவருடைய சித்தத்தின்படி எல்லாம் செய்வார். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்திலே உண்டு என்று தேவன் தன்னை முழுமையாக ஆளுகை செய்கிறவர், கர்த்தத்துவத்தை கொள்கிறவர், சர்வ வல்லவர் என்பதை உணர்த்தும்படியாக யோபு கூறுகிறார். அதனாலேயே அவர் சொல்லுகிறார், என் வழியை அறிந்திருக்கிற தேவன் என்னை கைவிட மாட்டார் என்பதாக தைரியமாக கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். 17ஆம் வசனத்திலே முடிக்கும் பொழுது கூட, அந்தகாரம் வராததற்கு முன்னே நான் சங்கரிக்கப்படாமலும் இருளை அவர் எனக்கு மறைக்காமலும் போனதினால் நான் இப்படியாக இருக்கிறேன் என்று சொல்லி யோபு கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். 24ஆம் அதிகாரத்தின் முதல் வசனத்திலேயும் கூட யோபு ஒரு கேள்வியை கேட்கிறார். சர்வ வல்லவருக்கு காலங்கள் மறைக்கப்படாதிருக்க அவரை அறிந்தவர்கள் அவர் நிமித்த நாட்களை அறியாதிருக்கிறது என்ன என்பதாக ஒரு கேள்வியை எழுப்புகிறார். ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்தவர் என்பது போல சொல்லுகிறோம். அதே சமயத்திலே ஆண்டவருடைய பிள்ளைகள் ஏன் அதை அறிந்து கொள்ள முடியவில்லை என்பதாக யோபு கூறுகிறார். நாமும் கூட சில நேரங்களிலே இந்த கேள்வியை கேட்பது உண்டு. ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்தவராக இருக்கிறீர் என்றால் ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்யவில்லை? ஏன் எனக்கு இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலைமை நடப்பதை தடுக்கவில்லை என்பதாக நாம் தேவனிடத்திலே கேள்வி கேட்கிறோம். அதையே யோபும் இந்த இடத்திலே கேட்கிறார். தொடர்ந்து நாம் வாசித்து பார்த்தோம் என்று சொன்னால், யோபு இந்த கேள்விகளையே மறுபடியும் மறுபடியுமாக இந்த 24ஆம் அதிகாரத்திலே எழுப்புகிறார். தேவன் ஏன் நியாயம் தீர்க்கவில்லை? தேவன் ஏன் துன்மார்க்கருக்கு தக்க பதிலை தரவில்லை என்று கூறுகிறார். அதே சமயத்திலே தன்னுடைய நம்பிக்கையை அவர் தேவன் மீது வைத்திருப்பதையும் உணர்த்துகிறதை நாம் காண முடிகிறது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நேரத்திலே நாம் இந்த கேள்வியை கேட்டாலும் தேவன் நீதிமான்களுக்கு நீதியையும் துன்மார்க்கருக்கு ஏற்ற பலனையும் தர வல்லமை உள்ளவர். ஒருவேளை நம் கண்களினாலே காண்கிறதான இந்த வேளையிலே அப்படிப்பட்டதான காரியங்கள் நடக்காமல் இருந்தாலும் தேவன் ஏற்ற நேரத்திலே அந்த காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். அவர் நீதி உள்ளவர், அவர் நீதியான காரியங்களை செய்வார். அதனால தான் யோபும் கூட தேவன் மீது தன்னுடைய நம்பிக்கையை விட்டு விலகாதபடிக்கு, ஒருவேளை அவர் இந்த கேள்விகளை எல்லாம் கேட்டாலும் கர்த்தரையே நம்பி தன்னுடைய எல்லா இழப்புகளிலும் தோல்விகளிலும் சூழ்நிலைகளிலும் தொடர்ந்து உறுதியாக நிற்கிறதை நாம் இதுவரை உள்ள அதிகாரங்களிலே காண முடியும். 25ஆம் அதிகாரம் ஒரு சிறிய அதிகாரமாக இருக்கிறது. பில்தாத் யோபுக்கு மறு உத்தரவு கொடுக்கிறார். அவர் சொல்லுகிறார், அதிகாரமும் பயங்கரமும் அவரிடத்தில் இருக்கிறது. அவர் தமது உன்னதமான ஸ்தலங்களில் சமாதானத்தை உண்டாக்குகிறார். அவருடைய சேனைகளுக்கு தொகை உண்டோ? அவருடைய வெளிச்சம் யார் மேல் உதிக்காமல் இருக்கிறது? இப்படி இருக்க மனுஷன் தேவனுக்கு முன்பாக நீதிமானாக எப்படி இருக்க முடியும்? ஸ்திரீயின் இடத்திலே பிறந்தவன் சுத்தமாக எப்படி காணப்பட முடியும் என்பதாக யோபு மறுபடியும் மறுபடியும் தன்னை நீதிமான் போல சித்தரிப்பதற்கு பதில் கேள்வியாக அவர் எழுப்புகிறார். சந்திரனை அண்ணாந்து பாரும், அதுவும் பிரகாசியாமல் இருக்கிறது. நட்சத்திரங்களும் அவர் பார்வைக்கு சுத்தமானவைகள் அல்ல. புழுவாயிருக்கிற மனிதனும் பூச்சியாயிருக்கிற மனுபுத்திரனும் எம்மாத்திரம் என்பதாக யோபிற்கு அவன் ஒரு பதிலை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த எலிப்பாசும் பில்தாத்தும் இதோடு தங்களுடைய மறு பதில்களை, தங்களுடைய கேள்விகளை யோபிடத்திலே வைக்கிறதை நிறுத்துவதை நாம் தொடர்ந்து வாசிக்கிறதான பகுதிகளிலே நாம் காண முடியும். பிரியமானவர்களே, தங்களுடைய வார்த்தைகளினாலே மறுபடியும் மறுபடியும் அவர்கள் யோபை கீழே தள்ளிவிட பார்த்தாலும், யோபுக்கு எதிராக அநேக குற்றச்சாட்டுகளை வைத்தாலும், யோபு நன்றாக அறிந்திருந்தான், நான் தேவனுடைய பிள்ளை, நான் அவருடைய கரத்தினாலே உருவாக்கப்பட்டவன், நான் அவர் மீது நம்பிக்கையாக இருப்பேன், அவரும் என்னை நேசிக்கிற தேவனாக இருக்கிறார் என்பதாக அவன் சொல்லுகிறான். அதனால்தான் அவன் தேவனை மகிமைப்படுத்துவதிலேயும் அவருடைய மகத்துவத்தை மறுபடியும் மறுபடியும் கூறுகிறதிலேயும் எங்கேயும் தவறாதவனாக காணப்படுகிறான். ஆம், சில நேரங்களிலே அவன் தன்னுடைய சூழ்நிலைமை நிமித்தமாக சில வார்த்தைகளை பேசினாலும் அவன் தேவனுக்கு முன்பாக தன்னுடைய நீதியை காத்து கொண்டவனாக காணப்படுகிறான். நம்முடைய வாழ்க்கையிலேயும் கூட எந்த சூழ்நிலையிலேயும் நான் இப்படிப்பட்டதான ஒரு நம்பிக்கையோடு தேவனை பின்பற்றுகிறவர்களாக காணப்பட்டோம் என்று சொன்னால், ஆண்டவர் நம்மையும் சரியான நேரத்திலே சரியான வழியிலே நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். நாளைக்கு வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.